மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த அங்காரக பயிற்சி, அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய மிதுன ராசிக்கு நான் கொஞ்சமாவது அடுத்த லெவலுக்கு நான் வருவேனா அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருப்பாங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது. ஆனால் இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிலாம் இருக்காங்க. ஆனால் இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சின்ன விஷயம், நீங்கள் கோவப்படக்கூடாது. ஆனால் ஏன்னா மிதுன ராசி வந்து என்னென்ன உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விட்டுருவாங்க. சில நேரத்தில் அவன் தெளிவாக தான் இருப்பான், அவங்ககிட்ட ஏதாவது ஒன்று ரெண்டா ஏதாவது சொல்லுவான், அவன் குழம்பிடுவான், என்னடா இது நமக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு. ஆனால் அந்த மிதுன ராசி அப்படிங்கிறது அந்த உபய ராசியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சில அந்த குழப்பங்கள், சில விஷயங்கள் இது எல்லாமே வருது. அப்போ இந்த மிதுன ராசிக்கு எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்குமா, அடுத்தடுத்து எனக்கு சில சூழ்நிலைகள்லாம் சரியா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வருவீங்க. ஆனால் என்ன இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு, ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கு, ஜென்மராமர் வனத்திலேங்கிற மாதிரி சில பேருக்கு என்னாச்சு, வேலை மாற்றங்கள், ப்ரொமோஷனால சில பேருக்கு மாற்றம், சில பேருக்கு விரும்பத்தகாத இடத்துல வேலை மாற்றம். நான் அதாவது நீங்கள் ஒரு இடத்துக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிக்க மாட்டேன், டிரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். சில பேருக்கு விரும்பத்தகாத இடத்துல டிரான்ஸ்ஃபர், நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலுமே சில நேரத்தில் அந்த ஜென்ம குருனால சில விஷயங்கள், அதாவது நல்ல முறையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சி போகிறதுங்கிறது ஒன்று, அவப்பெயர் கிடச்சி கெட்ட நீ இப்போ அதாவது சஸ்பெண்ட் பண்ணி இப்போ நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிடைக்கிறதெல்லாம் ஒன்று. ஸோ அதனால் இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. பணப்பிரச்சனை ஒரு பக்கம், தொழில் விஷயத்தில் பிரச்சனை, நம்பி பணம் கொடுத்த ஒரு இடத்துல பிரச்சனை, ஏகப்பட்ட இது நீங்களா போய் சில விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு பிரச்சனையாக இருந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறது, இவ்வளோ விஷயங்களும் இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மிதுன ராசி பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்கு 7ஆம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம், கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூழ்நிலையில அதாவது நெருக்கடிகளை அதிகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. எனக்கு அடுத்தது எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தெளிவு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் ஆடி மாதம்லாம் போகணும். ஆவணி மாசத்துல தான் உங்களுக்கு ஒரு சில தெளிவுகள் பிறக்கும். ஆனி மாசத்துல தான் அது உங்களுக்கு ஆவணிக்கு அப்புறமா தான் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது வரைக்குமே நீங்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. நீங்களா போய் ஒரு விஷயத்துல ஒரு இடத்துல சண்டை நடக்குதா நீங்கள் கூடியமான வரைக்கும் ஒதுங்கி போங்க. நீங்களா போய் ஒரு இடத்துல நான் அந்த இடத்துக்கு பஞ்சாயத்து பண்ண போறேன், நான் அந்த இடத்துல நான் பேசி தீர்த்து வைக்க போறேன்னு சொல்லி நீங்கள் தேவையில்லாமல் சில விஷயங்களை கொண்டு வராதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்கள் ராசிப்படி நீங்கள் பார்த்துக்க வேண்டிய.